தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு வருகிற இருபத்தி ஓராம் தேதி மதுரையில் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் மாநாட்டு திடலுக்குள் ரசிகர்களும் தொண்டர்களும் நுழைவதற்கு முன்புற பகுதியில் வழிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பிரதான வழிகளை தாண்டி மற்ற இடங்களிலிருந்து மாநாட்டு திடலுக்குள் ரசிகர்களும் தொண்டர்களும் யாரும் உள்ளே நுழையாதவாறு இந்த திடலை சுற்றிலும் சுற்றுச்சுவர் போன்று தகர தகடுகளால் தடுப்புகள் அமைக்க அமைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு அடுக்கு முறையில் இந்த தடுப்புகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. முன்புற பகுதியில் மட்டுமே மாநாட்டு திடலுக்குள் செல்வதற்கு வழிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையில் மற்ற பகுதிகளிலிருந்து சுற்றுச்சுவர் போன்று இந்த தடுப்புகளானது அமைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த மாநாட்டிலும் இது போன்ற தகடுகளால் தடுப்பு வேலி அமைக்கப்பட்டிருந்தது. காலை முதலே கிட்டத்தட்ட காலையிலிருந்து வந்த ரசிகர்கள் தொண்டர்களால் இந்த மாநாட்டு திடல் பகுதி முழுமையாக ஓரளவுக்கு நிரம்பிய காரணத்தினால், கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்த காரணத்தினால் அதன் பிறகாக நண்பகல் மாலை வேளைகளில் வந்த ரசிகர்களை உள்ளே அனுமதிக்காமல் இங்கேயே இருந்து டிஜிட்டல் திரையில் இந்த மாநாட்டை பார்க்குமாறு தனியார் பாதுகாவலர்களும் காவல்துறையினரும் அவர்களுக்கு அவர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கினர். ஆனாலும் அப்படி வந்த தொண்டர்களை உள்ளே இடமில்லை என்று செல்ல வேண்டாம் என்று தனியார் பாதுகாவலர்களும் காவல்துறையினரும் அறிவுறுத்தல் வழங்கிய பிறகும் அறிவுறுத்தலையும் மீறி பிரதான வழிகள் மட்டுமின்றி இதுபோன்று அமைக்கப்பட்டிருந்த தடுப்புகளை உடைத்துக் கொண்டு ரசிகர்கள் உள்ளே சென்றனர். தொண்டர்கள் உடைக்கக்கூடிய வகையில்தான் இந்த தடுப்புகளும் அமைக்கப்பட்டிருந்தது. பத்து அடி நீளமுள்ள தகடுகளில் இருபுற முனைகளில் மட்டுமே இந்த தடுப்புகளை தாங்கி பிடிக்கக்கூடிய வகையில் கம்புகள் கட்டப்பட்டு கட்டப்பட்டிருந்தது. அந்த தகடுகளுக்கு நடுவில், அதாவது பத்து அடி இருக்கக்கூடிய தகடின் நடுவில் கம்புகள் எதுவும் கட்டப்படாமல் இருந்த காரணத்தினால் அதை ஈஸியாக எளிதாக ரசிகர்கள் உடைத்து கொண்டு உள்ளே நுழைந்தனர். நடுவில் கடும் கம்பில்லாத காரணத்தினாலும் நடுவில் கம்பு வைக்கப்பட்டு அதற்கு ஏற்றவாறு இடைக்கம்பு இல்லாததை சாதகமாக பயன்படுத்தி ரசிகர்கள் தகடுகளை உடைத்துக் கொண்டு கடந்த மாநாட்டில் உள்ளே சென்றனர். இம்முறையும் மாநாட்டு திடலை சுற்றி சுற்றுச்சுவர் போன்று அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய தடுப்புகளில் எங்குமே நடுவில் கம்புகள் கட்டப்படவில்லை. இரு முனைகளில் மட்டுமே கம்புகள் கட்டப்பட்டிருக்கிறது. இதனால் கடந்த மாநாட்டில் நடந்தது போன்று இம்முறையும் தொண்டர்கள் ரசிகர்கள் இந்த தடுப்புகளை உள்ளே உடைத்துக் கொண்டு மாநாட்டு திடலுக்குள் செல்ல வாய்ப்பு இருக்கிறது. நடுவில் கம்பு வைக்கப்பட்டிருந்தால் அந்த தடுப்பை உடைப்பதற்கு ரசிகர்களுக்கு மிகுந்த சவாலாக அமைந்திருக்கும். ஆனால் அப்படி ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை. இருந்தாலும் சுற்றுச்சுவரை போன்று இந்த மாநாட்டு திடலை சுற்றியுமே, அதாவது முன்புற பகுதிகளில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பிரதான வழிகளை தாண்டி மற்ற அனைத்து இடங்களிலுமே இந்த தகர தகடுகளால் தடுப்புகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதிகளில் இருந்து யாரும் உள்ளே நுழையாதவாறு பாதுகாக்கும் வகையில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட தனியார் பாதுகாவலர்கள் இந்த மாநாட்டை சுற்றி பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருக்கிறார்கள். மேலும் இந்த தகடுகள் அருகேதான் கழிவறை பயன்பாட்டிற்கும் ஏற்பாடுகளானது இந்த கழிவறைகள் அமைப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. இதிலிருந்து பாக்ஸ்களுக்குள் இருப்பவர்கள் வெளியே வந்து இந்த பகுதிக்கு வருவார்கள். அங்கிருந்து வெளியே யாரும் செல்லாதவாறும் இந்த சுற்றுச்சுவர் தகடுகளானது அமைக்கப்பட்டிருக்கிறது.